யாரிடம் எப்படி பேச வேண்டும் இது தெரியாம தான் நிறைய பேர் நிறைய பிரச்சனையில மாட்டிக்கிறோம். அப்போ யாருக்கிட்ட எப்படி பேசணும்? இந்த கேள்விக்கான பதில் இந்த கதையிலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கதையை பொறுமையாக முழுசாக பாருங்க. Welcome to our rocking lifestyle. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜாக்கு ஒரு மகளும் இருந்தா. அந்த ராஜாவோட மகளுக்கு, அதாவது இளவரசிக்கு ஒரு பிரச்சனை. அவளுக்கு யாருக்கிட்ட எப்படி பேசணும்னே தெரியாது. தப்பான இடத்துல தப்பான வார்த்தைகளை பேசி அவ பிரச்சனை பண்ணாத இடங்களும் கிடையாது. இப்படி இருக்க ராஜா கவலைப்பட்டாரு. மகளை எப்படியாவது இந்த குணத்திலிருந்து மாற்ற ஆசைப்பட்டாரு. இந்த பொறுப்பை அமைச்சர்கிட்டையும் ஒப்படைச்சாரு. அந்த அமைச்சர் இப்போ ஒரே ஒரு விஷயம்தான் பண்ணணும், இளவரசிக்கு புரிய வைக்கணும். அதுவும் யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறத நுட் அப்படிங்கிற நுட்பமான விஷயத்த அவ மூளையில பதிய வைக்கணும். ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை தான். ஆனா செய்ய சொன்னது ராஜாவாச்சே, அதனால அமைச்சர் யோசிச்சாரு. முடிவா இளவரசியை கூப்பிட்டுட்டு கூப்பிட்டு ஒரு வேலை தராரு. அது எந்த வேலை தெரியுமா? இளவரசி பயணம் போகணும். தன்னோட நாட்டுல இருந்து கிளம்பி ஒரு வித்தியாசமான நாட்டுக்கு பயணம் போயிட்டு வரணும். அந்த ராஜ்யத்துக்கு மட்டும் இளவரசி போயிட்டு வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அவளுக்கு யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிற தெளிவு கிடைச்சி போயிடும். கேட்கவே ரொம்ப நல்லா இருக்குல்ல? ஆனா அங்கதான் ஒரு சிக்கல் இருக்கு. ஏன்னா அந்த அமைச்சர் அவளை அனுப்பி வைக்கிறது சாதாரண ராஜ்யத்துக்கு இல்லை, அதை ஆட்சி செய்யறது சாதாரண ராஜாவும் இல்லை. அது ஒரு வானர ராஜ்யம். மனிதர்கள் யாரும் தன்னோட ராஜ்யத்துக்குள்ள வரவே கூடாதுன்னு சட்டம் போட்டு ஆட்சி செய்யற ஒரு வானர ராஜாவோட ராஜ்யம் அது. வானர ராஜான்னா கிழ இந்த குரங்கு ராஜா தான், தெரியாதவங்களுக்காக சொல்றேன். இப்படி குரங்குகள் வாழக்கூடிய, குரங்குகள் ஆட்சி செய்யக்கூடிய ராஜ்யத்துக்கு தான் இளவரசி அனுப்பி வச்சாரு அமைச்சர். இப்போ பயணம் தொடங்கியாச்சு. இளவரசி பல்லக்கில் ஏறியாச்சு. வானர ராஜ்யா வானர ராஜ்யத்தோட நுழைவு வாயில்ல பல்லக்கு தூக்கிகள் அவளை இறக்கியும் விட்டாச்சு. இனி அங்க நுழைஞ்சிட்டு வெளியே வர வேண்டியதுதான் பாக்கி. சரி, இதென்ன பெரிய விஷயம், சாதாரணமா பண்ணிடலாம் அப்படின்னு சந்தோஷமா இறங்கி போனா இளவரசி. அங்க போய் பார்த்தா அந்த ராஜ்யம் அவ்வளவு அழகா இருந்துச்சு. மனுஷங்க வாழக்கூடிய ராஜ்யம் கூட அப்படி இருக்காது. குரங்குகள் வாழக்கூடிய ராஜ்யம் ரொம்ப சுத்தமா, ரொம்ப ரொம்ப ஒழுக்கமா, மனிதர்கள் வாழக்கூடிய இடத்தை விட ரொம்ப நல்லதா இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்து புல்லரிச்சு போய் நின்னா அந்த இளவரசி. அந்த சமயத்துல ஒரு வானர காவலாளி அங்க வர்றான். இளவரசியை பார்த்ததும் ரொம்ப கோவப்படுறான். அந்த நாட்டுக்கு தான் மனிதர்கள் யாரும் உள்ள நுழையக்கூடாதே, அதனால அவளை பிடிச்சி விலங்கு மாட்டி இழுத்துட்டு போறான்.
இப்படி இளவரசியை இழுத்து கொண்டு போய் யார் முன்னாடி விடுறான் பாத் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டோட வானர ராஜாவோட முன்னாடி தான் கொண்டு போய் விடுறான். அந்த வானர ராஜா சிம்மாசனத்தில் கம்பீரமா இருக்காரு. தன்ன தன்னோட செங்கோலை எடுத்து தரையில ரெண்டு தட்டு தட்டிட்டு இளவரசியை பற்றி விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. யாரம்மா நீ, எதற்காக இங்கு வந்து நிக்கிற? வெளிநாட்டு ஒற்றனா? என் நாட்டு எதிரியா? ஆடி போனா இளவரசி. நடந்த எல்லாத்தையும் பதற்றத்தோட விளக்கமா சொன்னா வானர ராஜா கிட்ட இளவரசி. வானர ராஜாக்கு மனசு இறங்கிச்சு. இளவரசியோட பேச்சுல உண்மை இருக்கிறதா தோணுச்சு. அவரு அவளை விடுவிக்கலாம்னு முடிவு செஞ்சாரு. ஆனா விடுவிக்கிறதுக்கு முன்னாடி அந்த இளவரசி அந்த வானர ராஜாவோட நாட்டை பத்தி ஏதாவது நாலு வார்த்தை நல்லதா பேசணும். தப்பா எதுவும் பேசக்கூடாது. ராஜாவை பற்றி தாஜா பண்ணி பொய் சொல்லக்கூடாது. ஆனா நாலு வார்த்தை நல்லதா பேசணும். சாதாரண நிபந்தனை தான் நம்ம எல்லாருக்கும். இதை பேசிட்டா இளவரசி வெளியே போயிடலாம். ஆனா நம்ம இளவரசி தான் எப்படி பேசுவான்னு தெரியும்ல. வாயை திறந்தா ராஜா கிட்ட ராஜா கிட்ட சொன்னா இளவரசி, ராஜா நீங்க குரங்கா இருந்தாலும் நல்லா ஆட்சி செய்றீங்க. நாட்டில் இருக்கவங்களும் குரங்கா இருந்தா கூட நல்ல நல்ல குரங்கா இருக்காங்க. இது மாதிரி ஒரு ராஜ்யத்தை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொன்னா இளவரசி. வானர ராஜாவுக்கு வந்ததே பாருங்க கோபம். நேரா அவளை பிடிச்சாரு, சிறைச்சாலைக்கு கொண்டு போய் அடைச்சி வச்சார். என்ன இழிவுபடுத்தின உனக்கு, என் மக்களை இழிவுபடுத்தின உனக்கு விடுதலையே கிடையாதுன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு. இளவரசிக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா இது, நம்ம உண்மையை தானே சொன்னோம், அதுவும் நல்லதை தானே சொன்னோம், நல்ல நாடு, குரங்குகள் எல்லாம் நல்ல குரங்குகள் அப்படிதானே சொன்னோம், அதுக்கு போய் சிறையில் அடைச்சிட்டாரே, ஏன் இந்த ராஜாவுக்கு இப்படி கோபம் வருது அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டே இருந்தா. எத்தனையோ வசதிகளோட வாழ்ந்த இளவரசி அந்த சிறைச்சாலையில அடப்பட்டு கிடந்தா. ஒவ்வொரு வாரத்துல இறுதியிலும் அந்த சிறைச்சாலைக்கு வந்து இளவரசியை பார்த்து பார்த்துட்டு போவாரு வானர ராஜா. அப்படி அவர் வரும்போதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவா இளவரசி. அது என்னன்னா, நான் உண்மையத்தானே சொன்னேன், ஏன் உங்களுக்கு பொறுக்கல? என் முகத்தை பார்த்து கூட ஏன் இரக்கம் பிறக்கல? என்னதான் ஆளுங்க நீங்க? இப்படி மட்டும்தான் அந்த வானர ராஜாவை பார்த்து கேட்பா இளவரசி. வேறு எதுவும் அவ வாயில இருந்து வராது. நாட்கள் கடந்து போச்சு. இளவரசி அந்த நாட்டுக்கு அனுப்பி வச்ச அமைச்சருக்கோ பதட்டம் அதிகமாயிற்று. இதுக்கு மேல இப்படியே விட்டா சரி வராதுன்னு நினைச்சிட்டு தானும் கிளம்பி அந்த ராஜ்யத்துக்கு போனாரு அமைச்சர். அவருக்கும் அதே கதை தான். அவரையும் அவரையும் பிடிச்சாங்க, அவரையும் கொண்டு போய் அரசர் முன்னாடி விட்டாங்க. அவரையும் இளவரசி இருந்தா அதே சிறைச்சாலைக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. ஆனா இளவரசியை கொண்டு வந்தது சிறைச்சாலையில அடைச்சி வைக்க, ஆனா அமைச்சரை கொண்டு வந்தது இளவரசியை விடுதலை செஞ்சு அனுப்பி வைக்க.
ஆமா, அமைச்சரோட பேச்சை கேட்டு இளவரசியை விடுதலையே செஞ்சிட்டாரு வானர ராஜா. இளவரசிக்கு ஒரே ஆச்சரியம். அவ அமைச்சரை பார்த்தா, கேள்வி கேட்டா, அமைச்சரே ராஜாவை பார்த்தீங்களா? ஆமா. அமைச்சரே அவர் கேள்வி கேட்டாரா? ஆமா. அமைச்சரே ராஜ்யம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்களா? அமைச்சர் ஆமா சொன்னேன் அப்படின்னு மட்டும் சொன்னார். அமைச்சரே எப்படி அமைச்சரே, இதுதான் எனக்கும் நடந்தது, இதே மாதிரி தான் எங்கிட்டையும் கேள்வி கேட்டாரு, இதே மாதிரி தான் நானும் பதில் சொன்னேன், எனக்கு மட்டும் சிறைச்சாலை உங்களுக்கு மட்டும் விடுதலையா, எப்படி? அந்த சமயம் அந்த புத்திசாலி அமைச்சர் இளவரசிக்கு பதில் சொன்னாராம். மகளே, நம்ம ரெண்டு பேர்கிட்டையும் கேட்ட கேள்வி வேணா ஒன்னா இருக்கலாம், நாம சொன்ன பதில் கூட ஒன்னா இருக்கலாம். ஆனா நீ சொன்ன நீ பதில் சொன்ன விதம் வேற, நான் பதில் சொன்ன விதம் வேற. இளவரசிக்கு புரியவே இல்லை. அமைச்சர் மறுபடியும் சொன்னாரு, நீ எப்படி சொல்லியிருக்கிற? குரங்குகளோட ராஜ்யம், குரங்குகளோட ராஜா, அப்படி குரங்குகள் குரங்குகள்னு அழுத்தி சொல்லியிருக்கிற. என்னதான் குரங்காவே இருந்தாலும் குரங்கு குரங்குன்னு அழுத்தி அழுத்தி சொன்னா குரங்குக்கு வலிக்காது? அதுவும் உன்னை விடுதலை செய்யற அளவுக்கு அதிகாரம் இருக்கிற குரங்கு கிட்ட குரங்கு குரங்குன்னு சொன்னா கோபம் வருமா வராதா? அதுதான் நீ செஞ்ச தப்பு. ஆனா நான் என்ன சொன்னேன் தெரியுமா? ராஜா உங்க ராஜ்யம் சிறப்பானது, ராஜா உங்கள் மக்கள் சிறப்பா இருக்காங்க, இது மாதிரி ஒரு ராஜ்யம் இல்லை, உங்களை மாதிரி ஒரு ராஜா பார்க்கவும் முடியாது அப்படின்னு சொன்னேன். இது மட்டும் இல்ல, இளவரசி சிறைசாலையில அடைபட்டு கிடக்கும் போது அந்த ராஜா கிட்ட நீ என்ன சொன்ன? நீ தேவையில்லாம கோபப்படுறா, தேவையில்லாம தண்டனை தர்றா, உனக்கு இரக்கமே இல்லை, இப்படியெல்லாம் சொல்லியிருக்க. இப்படியெல்லாம் சொன்னா உதவன்னு நினைக்கிறவங்களுக்கு கூட உதவ எப்படி மனசு வரும்? ஆனா நான் உனக்காக என்ன கேட்டேன் தெரியுமா? ராஜா நீங்க ரொம்ப இரக்கமானவங்க, ராஜா நீங்க உதவி செய்யுங்க, எனக்காக எங்க இளவரசியை விடுவிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்ட அடுத்த நிமிஷம் உங்களை விடுவிச்சு தந்தாரு அந்த வானர ராஜா. இளவரசியே, இப்போவாது உங்களுக்கு புரியுதா யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறது? தவறான மனிதர்கிட்ட தவறான வார்த்தை பேசுனா விளைவு என்ன ஆகும்னு இப்போவாது புரிஞ்சுதா? அவர் சொன்ன வார்த்தையை கேட்டு தன் தவறை உணர்ந்து பேசும் திறனை வளர்த்து கொண்டாள் இளவரசி. இன்னைக்கு நம்மள நிறைய பேரு கூட இந்த இளவரசி மாதிரி தாங்க இருக்கோம். ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டா இருக்கேன், நேர்மையா இருக்கேன், உண்மையா இருக்கேன்னு சொல்லி பல பேரோட மனசை பல நேரங்களில் நோகடிக்கிறோம். ஒன்று மட்டும் எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்போ வேணாலும் யாரை வேணாலும் அதிகாரம் படைச்ச நபராக மாறலாம். எப்போ வேணாலும் யாரோட உதவியாவது நமக்கு தேவைப்படும். அதனால் உண்மையிலே உண்மையே சொன்னால் கூட வார்த்தையை அளந்து சொல்லுங்கள். அதே மாதிரி யாருக்கிட்டையாவது போய் உதவி கேட்குறீங்கன்னா, எனக்கு அவங்கள தெரியும் இவங்கள தெரியும் எல்லாரும் எனக்கு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி உதவி கேட்காதீங்க. செய்ய முடிஞ்சால் கூட செய்ய மாட்டாங்க. உன்னை நம்பி வந்திருக்கேன், உன்னால் இதை செய்ய முடியும்னு நம்புகிறேன், உனக்கு ஏதும் எனக்கு இந்த உதவி செய்கிறதுனால இடையூறு இல்லைன்னா இதை செஞ்சு கொடு அப்படின்னு கேளுங்க. முடியலைன்னா கூட முயற்சியாவது செய்வாங்க. கடவுள் ஆனாலும் சரி மனிதன் ஆனாலும் சரி பேசுவது ஒரு கலை. இந்த உலகத்தில் வாழ திறமை மட்டும் போதாது, பேச்சு பேச்சு தன்மையும் வேணும். இந்த கதை பேச்சு தன்மையை சொல்லி உங்களுக்கு கொடுத்துருக்கோன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் அப்படி தோணுச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.